நிறைய இளம் பெண்கள் கேட்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா, டாக்டர் மார்பகங்கள் வந்து தளர்வாக இருக்குது, இதற்கு என்ன காரணம்? ஸோ இது வந்து வயதான ஒரு தோற்றத்தை வந்து உண்டாக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்னென்ன காரணங்கள், இதற்கு என்ன சிகிச்சை முறைகள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கேட்கக்கூடியது, டாக்டர் ரொம்ப சீக்கிரமாகவே மார்பகங்கள் வந்து தளர்வாக வந்து மாறிடுச்சு, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தான் வந்து கேட்குறாங்க. முதல் விஷயம், நீங்கள் வெயிட் கெயினோ இல்லை வெயிட் லாஸோ சடனாக நடக்குது அப்படின்னா, ஸோ அதனால் கூட வந்து அந்த மார்பகங்களில் இருக்கக்கூடிய லிகமெண்ட், அதாவது கூப்பர்ஸ் லிகமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த லிகமெண்ட் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆகும். அந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஆகும்போது உங்களுக்கு சாகி பிரெஸ்ட் வந்து வரலாம். ஸோ ஒரு சில பெண்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்கலாம். அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் வந்து அளவில் கம்மியாகவோ ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அளவில் கம்மியாகவோ இருக்குது அப்படின்னா, ஸோ அது வந்து கொலாஜன் டிஷ்யூ ஃபார்ம் ஆகிறதுல உங்களுக்கு பாதிப்பு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சாகி பிரெஸ்ட் வந்து வரலாம். ஸோ ஒரு சில பெண்கள் வந்து அவங்களுடைய யூஸ் பண்ணக்கூடிய உள்ளாடைகள், ஸோ இது வந்து அவங்க ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னா இதனால் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சாகி பிரெஸ்ட் அப்படிங்கிறது வரலாம். ரொம்ப காமனான ஒரு விஷயம் என்ன, இப்போ ரீசன்ட் டேஸில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, கொலாஜன் உற்பத்தி வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ அந்த ஸ்கின்னுக்கு தேவையான அந்த கொலாஜன் உற்பத்தி அப்படிங்கிறது நம்ம நல்லா தண்ணீர் குடிக்கும் பொழுதும் வைட்டமின் C சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த கொலாஜன்கிறது உற்பத்தி ஆகும். இந்த கொலாஜன் உற்பத்தி குறையும் பொழுது நம்மளுடைய நார்மலான ஸ்கின் மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய இந்த பிரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஸ்கின்னு தான் வந்து சாகியாக மாற ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸில் வந்து இந்த சாகி பிரஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக வந்து பார்க்குறோம். ஸோ ஏன்னா அவங்க நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து எடுத்துக்கிறதுல, இப்போ காலையில் எழுந்த உடனே அவங்க ஒரு காஃபி குடிக்கிறாங்க. ஸோ காலை உணவு வந்து எடுத்துக்கிறதுல, ஸோ மதிய உணவு பார்க்கும் பொழுது ஏதாவது காலேஜில் கிடைக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ நல்ல ப்ரோட்டீனோ காய்கறிகளோ இல்லை வந்து வைட்டமின் C இருக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது எடுத்துக்கிறதே இல்லை. இதனால தான் நிறைய பெண்களுக்கு சாகி பிரஸ்ட் அப்படிங்கிறது வந்து வருது. ஸோ மார்பகங்கள் தளர்வாக ஆரம்பிக்குது. இது இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்ஸும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னா, ஸோ அவங்க பாடியில் வந்து இந்த கொலாஜன் உற்பத்தியும் வந்து கம்மியாகுது, ஈஸ்ட்ரோஜனும் அளவில் வந்து மாற்றங்கள் இருக்கிறதுனால ஸோ அந்த பிரெஸ்ட்டுக்கான அந்த டிஷ்யூஸ் வந்து வந்து ப்ராப்பராக வந்து இருக்கிறது இல்லை. ஸோ அந்த லிகமெண்ட்டும் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்குது. இதனால தான் வந்து உங்களுக்கு தளர்வான மார்பகங்கள் இருக்குது. இதற்கு என்னென்ன சிகிச்சை முறைகளை வந்து பண்ணலாம்? முதல்ல நீங்கள் நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 லிட்டராவது நீங்கள் தண்ணீர் வந்து குடிக்கணும். ஸோ அடுத்ததாக உணவுப் பொருட்களை வந்து பொறுத்த வரைக்கும் வைட்டமின் C சத்து இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளை வந்து நிறைய எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி கொலாஜன் உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி பயறு வகைகள், நிறைய புரோட்டீன் வகைகளை வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு சில எக்ஸசைஸும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ சூரிய நமஸ்கார பயிற்சிகள், அதே மாதிரி வந்து புஷ்அப்ஸ் வந்து பண்ணுறது, இது எல்லாமே வந்து மார்பகங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெக்டோரலிஸ் அப்படிங்கிற மசில் இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இதுவும் வந்து ஓரளவுக்கு அந்த தளர்வான மார்பகங்களை இறுக்கமாக கொண்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது கூட நல்ல ஸ்போர்ட்ஸ் ப்ராஸ் வந்து யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மார்பகங்கள் வந்து நல்லா இறுக்கமாக மாற ஆரம்பிக்கும். முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ உணவு கட்டுப்பாடுகளை வந்து ஒரு மாதத்துலேயே நான் வந்து ஒரு 10 கிலோ வெயிட்டு குறைக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடாது. இந்த கிராஸ் டயட்லாம் ஃபாலோ பண்ணும்போது தான் ரொம்ப ஈஸியாக வந்து இந்த சாகி பிரெஸ்ட் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் ஒரு ஸ்டெபனான வெயிட் லாஸ், ஒரு மாதத்துக்கு நம்ம 3 கிலோ வரைக்கும் வந்து வெயிட்டு குறைக்கலாம். ஸோ இது உணவு முறை மாற்றங்கள், அது கூட உடற்பயிற்சி, இது கூட நம்ம நல்லா ஆரோக்கியமான தூக்கம், நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மார்பகங்கள் தளர்வாக ஆரம்பிக்காது. அதே மாதிரி உடல் எடையும் கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும். இது கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதற்கு நீங்கள் வெந்தயம் சதாவரி தேவை. இது கூட வந்து பட்டர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நல்ல பசு வெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெந்தயத்தை லைட்டாக வறுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இது கூட சதாவரியோட அந்த சூர்ணம், இது ரெண்டையுமே வந்து லைட்டாக பட்டரை வந்து உருக்கிட்டு அது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். இது நல்ல குளிர்ச்சி தன்மையோடு இருக்கும். அதே மாதிரி இந்த கொலாஜன் உற்பத்தியும் வந்து அதிகரிக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன உணவு முறை மாற்றங்கள், எக்ஸசைஸ் கூட இந்த ஒரு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனையும் நம்ம வந்து யூஸ் பண்ணும் பொழுது இந்த தளர்வான மார்பகங்கள் வந்து இறுக ஆரம்பிக்கும். ஸோ நிறைய காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த தளர்வான மார்பகங்கள். இதற்கு காரணம் அப்படிங்கிறது கொலாஜன் உற்பத்தி கம்மியாக இருக்கிறது, உடல் எடையில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு உணவு முறை மாற்றங்களையும் ஃபாலோ பண்ணணும், பயிற்சி முறைகளையும் ஃபாலோ பண்ணணும். அது கூட நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த தளர்வான மார்பகங்கள் வந்து இறுக ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 24ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarupa Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebastin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.